Friends, welcome to Niranjan's kitchen. இன்றைக்கி ரசம் சீரியஸில் வந்து இந்த சங்குப்பூ வச்சு தான் இன்றைக்கி ரசம் பண்ண போகிறோம். சங்குப்பூ வந்து வயிற்று புண்ணுக்கு, தோல் வியாதிக்கு, அதுக்கப்புறம் சிறுநீரகத்துக்கு, நுரையீரலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த சங்குப்பூ வந்து காஃபியாக டீயாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த சங்குப்பூ வச்சு தான் ரசம் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பூ எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து தக்காளியும் புளியும் சேர்த்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து இதை க வந்து கரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தப்பா இங்கே பாருங்கள், நம்ம சங்குப்பூ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு ரசம் வந்து கூட்டின்னு வந்துட்டோம். இந்த டைமில் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கரு கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வந்து ரசப்பொடி, ரசப்பொடி ஒரு ஸ்பூனு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாப்பொடி. இப்போ நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம வந்து ரசம் வந்து ரெடி பண்ணிவிட்டு சங்குப்பூ வச்சு ரசம் கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா சூப்பரான நம்ம சங்குப்பூ ரசம் ஹெல்த்தியானதும் கூட ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இருக்கிறதா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சங்குப்பூ ரசத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம். இப்போ நம்ம கடுகு வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பூண்டு இஞ்சி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதுலேயே வந்து நம்ம சங்குப்பூ கொஞ்சோண்டு முருங்கைப்பூ இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்தா இப்போ இதை போட்டு ரசம் வைக்க போகிறேன். ரெண்டுமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். சங்குப்பூவோட மருத்துவ குணம் எண்ணில் அடங்காதது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஒரு நாளைக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த சங்குப்பூவை போட்டு இதுலேயே போட்டு லைட்டாக வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கூட்டி வச்ச ரசத்தை எடுத்து ஊற்றிடலாம்.
தண்ணி ஊற்றி வைக்கவா?
கூட்டி வச்ச ரசத்தை ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா இங்கே பாருங்கள், நம்ம ரசம் கொதிச்சிச்சு. கொஞ்சம் இறக்குறப்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி இறக்கிட்டோம்னா நம்ம சூப்பரான சங்குப்பூ ரசம். இங்கே பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.